நாட்டின் பல பகுதிகளில் இன்றும் வெப்பநிலையானது எச்சரிக்கை மட்டத்திற்கு உயர்வடையக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, மேற்கு, சப்ரகமுவ மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மொனராகலை மாவட்டத்தின் சில இடங்களிலும் வெப்பநிலை அதிகரித்து காணப்படும் என அத்திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. சிறுவர்கள், குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்கள் இந்நிலைமை தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. அதிகரிக்கும் வெப்பநிலை காரணமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்வதற்காக போதியளவு நீரை பருகுமாறும் வைத்தியர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். இதேவேளை நாட்டின் சில பகுதிகளில் நிலவி வரும் மழையுடனான வானிலை படிப்படியாக குறைவடையும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. கடந்த நூற்று எழுபத்தி நான்கு வருடங்களில் பதிவாகாத அளவிற்கு இந்த வருடம் புவியின் வெப்பநிலை அதிகரித்துள்ளதாகவும் அறுபத்தி ஐந்து வருடங்களின் பின்னர் கடலின் வெப்பநிலை அதிகரித்துள்ளதாகவும் ஐக்கிய நாடுகளின் உலக வானிலை அமைப்பு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டிற்குள் புவியின் சராசரி வெப்பநிலை ஒன்று தசம் ஐந்து டிகிரி செல்சியஸிற்கு அதிகமாக உயர்வடைவதற்கு அறுபத்தி ஆறு வீதமான வாய்ப்புகள் உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வெப்பநிலை மோசமாக அதிகரிக்கும் பட்சத்தில் பனிப்பாறைகள் உருகுவதும் அதிகரிக்கக்கூடும். அத்துடன் மனிதர்களின் எண்ணிக்கையின் அதிகரிப்பிற்கு ஏற்ப புவியின் வளங்கள் குறைந்து கொண்டே செல்வதாகவும் கணக்கிடப்பட்டுள்ளது. உலகில் ஒவ்வொரு நாளும் எழுநூறுக்கும் அதிகமான சிறுவர்கள் உயிரிழப்பதாகவும் ஒரு கோடிக்கும் அதிகமான சிறுவர்கள் தீவிர மாசடைந்த பகுதிகளில் வாழ்ந்து வருவதாகவும் யூனிசெஃப் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.